எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் இரண்டு, எண்கள். செயல்பாடு ஒன்று. பத்து நூறின் மடங்குகளை மனதால் கூட்டுதல் மற்றும் கழித்தல். நுழையும் முன் நான்காம் வகுப்பு மாணவர்களில் இருவரை அழைத்து ஒவ்வொருவரிடமும் தலா நூறு மணிகளை கொடுத்து ஒரு மாணவரை ஒன்று, இரண்டு, மூன்று என மணிகளை எண்ணுமாறும் மற்றொரு மாணவரை பத்து பத்து மணிகள் கொண்ட சிறு சிறு குவியல்களாக மாற்றி எண்ணுமாறும் கூறணும். இதில் எந்த மாணவர் எண்ணிக்கையினை விரைவாக எண்ணி கூறினர் என்பது பற்றி கலந்துரையாடி பத்துகளாக நூறுகளாக மாற்றி எண்ணுதல் மிக எளிமையானது என்று மாணவர்களை உணரச் செய்யணும். கருத்துருவாக்க தருணம் பகுதியில் பயிற்சி நூல் பக்கம் பதினொன்றில் உள்ள கூட்டல் கணக்குகளுக்கு கூடுதலினை காண செய்து கலந்துரையாடல் மூலம் ஓர் எண்ணுடன் பத்துகளை கூட்டும் பொழுது பத்துகளின் இடமதிப்பு மாறுகிறது என்பதையும், ஓர் எண்ணுடன் நூறுகளை கூட்டும் பொழுது நூறுகளின் இடமதிப்பு மாறுகிறது என்பதையும் உற்று நோக்கச் செய்யணும். இதேபோல கழித்தலுக்கும் விதிகளை உருவாக்க மாணவர்களை ஊக்கப்படுத்தணும். கற்றலின் தருணம் பகுதியில் ஆசிரியர் கரும்பலகையில் ஏதேனும் ஓர் எண்ணினை எழுதி அதனுடன் வெவ்வேறு பத்துகளின் மடங்குகள் அல்லது நூறுகளின் மடங்குகளை மனதில் கூட்டியும் கழித்தும் விடையினை கூற பயிற்சி அளிக்கணும். எண் வரிசைகள். நுழையும் முன் இப்பகுதிக்கான கதையானது கியூஆர் கோடில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் இதனை பயன்படுத்தி மாணவர்களை ஆர்வமூட்டணும். கற்றலின் தருணம் பகுதியானது மாணவர்கள் இரண்டு குழுக்களாக பிரிந்து பத்து அட்டைகளை கொண்டு ஐந்து வெவ்வேறு அமைப்புடைய எண் வரிசைகளை உருவாக்கி காட்சிப்படுத்தும் விதமா இருக்கு. செயல்பாடு இரண்டு. ஈரிலக்க பெருக்கும் எண்ணை விரிவாக்கம் செய்து பெருக்குதல். நுழையும் முன் ஆசிரியர் மாணவர்களிடம் புதிர்கணக்குகளை கொடுத்து மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமா நுழையும் முன் பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். பெருக்கல் அமைப்புகளை பயன்படுத்தி முப்பத்து ஆறு பெருக்கல் பனிரெண்டு என்ற பெருக்கல் கணக்கிற்கான விடைய படிநிலையோடு உருவாக்கி காட்டணும். பிறகு இதே போல மூன்றிலக்க பெருக்கல் எண்ண கரும்பலகையில் எழுதி அதற்கான விடையை கண்டுபிடிக்க மாணவர்களை ஊக்குவிக்கணும்.
அடுத்ததா ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் அகர வரிசையில் எண் வரிசையை அறியும் விதமா நுழையும் முன் பகுதியில் பயிற்சி நூல் பக்க எண் பதினெட்டில் உள்ள எண்கள் குறிப்பிடும் சொற்களை கண்டுபிடிக்க செய்து மாணவர்களின் பெயர்கள், நண்பர்களின் பெயர்கள் மற்றும் அவர்களுக்கு பிடித்த பொருள்களின் பெயர்களை குறிக்கும் எண்களை எழுத ஊக்குவிக்கணும். இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களை குழுக்களாக பிரித்து ஐந்தைந்து சொற்களை உருவாக்கச் செய்து அவற்றிற்கான எண்களின் குறியீட்டை கண்டுபிடிக்க செய்யணும். ஆங்கில அகரவரிசையை எண்களுடன் தொடர்புபடுத்தும் விதமா செயல் திட்டமானது உள்ளது. மாணவர்கள் அதனை சரியாக செய்து வர ஆசிரியர் வழிகாட்டணும்.
செயல்பாடு நான்கு. இந்த செயல்பாடானது நான்காம் வகுப்பு மாணவர்கள் வகுத்தல் கணக்கையும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் வகுப்படும் எண்ணை விரிவாக்கம் செய்து ஓரிலக்க எண்ணால் வகுத்து தீர்வு காணுதலையும் அறிந்து கொள்ளும் விதமா அமைக்கப்பட்டிருக்கு. வகுத்தல் சமப்பங்கீடு குறித்து மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமான புதிர் கணக்கினை கூறி அவர்களுடன் கலந்துரையாடி பல்வேறு பதில்களைப் பெற்று அதன் பிறகு மிக எளிதாகவும் மிக விரைவாகவும் சமப்பங்கீடு செய்யக்கூடிய சில முறைகளை பார்ப்போமா என்று கேட்டு செயல்பாட்டை தொடங்கும் விதமா நுழையும் முன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. பொருள்களை பயன்படுத்தி நான்கிலக்க எண்ணை ஓரிலக்க எண்ணால் வகுக்கும் முறையை அறிமுகப்படுத்தும் விதமா கற்றலின் தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, பூஜ்ஜியம் முதல் ஒன்பது வரையிலான எண்ணட்டைகளை மாணவர்களிடம் கொடுத்து ஏதேனும் ஒரு நான்கிலக்க எண்ணை உருவாக்கச் செய்யணும். பொருள்களை பயன்படுத்தி சமப்பங்கீடு செய்யும் முறையை ஆசிரியர் அறிமுகப்படுத்தணும். பிறகு நான்காம் வகுப்பு மாணவர்களை அவர்களுக்குரிய பயிற்சி நூல் செயல்பாட்டை மேற்கொள்ளச் செய்யணும். வகுப்படும் எண்ணை விரிவாக்கம் செய்து ஓரிலக்க எண்ணால் வகுத்தல். இந்த செயல்பாட்டிற்கு பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணட்டைகளை பயன்படுத்தணும். மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து ஒரு குழு மாணவர்களை அவர்களுக்கு பிடித்த ஏதேனும் ஒரு மூன்றிலக்க எண்ணையும் அடுத்த குழு மாணவர்களை ஓரிலக்க எண்ணையும் கூறச் செய்யணும். பிறகு வகுப்படும் எண்ணான மூன்றிலக்க எண்ணை விரிவாக்க முறையில் எழுதி இடமதிப்பிற்கேற்ப தரையில் கட்டங்களை வரைந்து அதில் எண்ணட்டைகளை பிரித்து வைக்கச் செய்யணும். பிறகு அவ்வெண்ணட்டைகளை வகுப்படும் எண்ணால் சமக்குழுவாக பிரிக்கும் முறையை ஆசிரியர் மாணவர்களுக்கு விளக்கணும். கற்றலின் தருணம். இந்த பகுதியில மாணவர்கள் தாங்களாகவே ஒரு மூன்றிலக்க அல்லது நான்கிலக்க எண்ணை உருவாக்கி அவ்வெண்ணை விரிவாக்கம் செய்து ஓரிலக்க எண்ணால் வகுக்கும் விதமா அமைக்கப்பட்டிருக்கு. உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். செயல்பாடு ஆறு. கதை கணக்குகள். இந்த செயல்பாட்டிற்கு பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள சூழல்கள் எழுதப்பட்ட அட்டைகள், அதனுடன் தொடர்புடைய கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் கூற்று எழுதப்பட்ட அட்டைகளையும் ஆசிரியர் முன்னதாகவே வெட்டி தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். இந்த செயல்பாட்டுல இரு வகுப்பு மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. மாணவர்களை குழுக்களா பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவிற்கும் முன்பாக தரையில் இரண்டு வட்டங்களை வரைந்து ஒரு வட்டத்தில் சூழல்கள் அடங்கிய அட்டைகளையும் மற்றொரு வட்டத்தில் அதனோடு தொடர்புடைய கணக்குகளையும் வைக்கணும். பிறகு ஆசிரியர் தொடங்கலாம்னு கூறியதும் ஒவ்வொரு குழு மாணவர்களும் தனக்கு முன்பாக உள்ள வட்டங்களிலிருந்து முதலில் கதை சூழலை படித்து அதற்கான விடையை கண்டுபிடிக்கணும். பிறகு மற்றொரு வட்டத்தில் உள்ள அதனுடன் தொடர்புடைய கணக்குகளை கண்டுபிடித்து விரைவாக பொருத்தணும். இதே போன்று சில சுற்றுகள் முடிந்த பிறகு முதல் குழு மாணவர்கள் தாங்களாகவே ஒரு சூழலை கூற இரண்டாம் குழு மாணவர்கள் அதற்கான விடையை கண்டுபிடிக்கணும். இதே போல குழு மாற்றி தொடரணும். செயல்பாடு ஏழு. பத்து அல்லது நூறுக்கு முழுமைப்படுத்தி தோராயப்படுத்துதல். நுழையுமுன் பகுதியில இரு வகுப்பு மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. அறுபத்து ஒன்று முதல் அறுபத்து ஒன்பது வரையிலான எண்களை பத்துக்கு முழுமைப்படுத்தி தோராயமாக்கல் முறையை புரிந்து கொள்ளும் வகையில் மாணவர்களிடம் பல்வேறு விதமான வினாக்களை கேட்டு கலந்துரையாடும் விதமா நுழையுமுன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கருத்துருவாக்க தருணம். மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவிலிருந்தும் மூன்று மாணவர்களை வரவழைத்து பூஜ்ஜியம், பத்து, இருபது என்ற எண்ணட்டைகளை கொடுக்கணும். மேசை மீது ஒன்று முதல் ஒன்பது மற்றும் பதினொன்று முதல் பத்தொன்பது வரையிலான எண்ணட்டைகளை கவிழ்த்து வைக்கணும். பிறகு ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒவ்வொரு மாணவராக அழைத்து எண்ணட்டைகளை எடுக்கச் செய்து பத்துக்கு முழுமைப்படுத்தி அந்த எண் வைத்துள்ள மாணவர்களிடம் கொடுக்கச் செய்யணும். இதேபோல வெவ்வேறு எண் தொகுப்புகளைக் கொண்டு செயல்பாட்டை மேற்கொள்ளச் செய்யணும். மேலும் நூறுகளுக்கு முழுமைப்படுத்துவதற்கான விதிகளை மாணவர்களையே உருவாக்கச் செய்யணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.
செயல்பாடு எட்டு. உண்மை மதிப்பும் தோராய மதிப்பும். இந்த செயல்பாடானது நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கானது. மாணவர்களை ஆயத்தப்படுத்தும் விதமா பின்வருவன போன்ற சூழலின கூறணும். உதாரணமா, ஒரு பள்ளியிலிருந்து இருபத்தி ஆறு மாணவர்கள் கொடைக்கானலுக்கு சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டனர். அவர்கள் தங்கும் இடத்தில் உணவு சமைக்க ஒரு சமையலர் அழைத்து செல்லப்பட்டார். ஆசிரியரிடம் காலை உணவு எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என்று அவர் கேட்க, ஆசிரியர் தன்னுடன் சேர்த்து ஒவ்வொரு மாணவருக்கும் தலா மூன்று இட்டலி ஒரு தோசை வேண்டுமென்று கூறி சரியான தேவை அளவு எழுபத்தெட்டு இட்டலிகள் மற்றும் இருபத்தாறு தோசைகள். ஆனால் நீங்கள் எண்பது இட்டலிகள் மற்றும் முப்பது தோசைகள் தயாரியுங்கள் என்று கூறினார். இவ்வாறு சூழலினை கூறிய பிறகு ஆசிரியர் எண்பது இட்டலிகள் மற்றும் முப்பது தோசைகள் என எவ்வாறு கணக்கிட்டார்? தேவையான உண்மை அளவுக்கும் தோராய மதிப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஆசிரியர் காலை உணவின் எண்ணிக்கையினை முழுமைப்படுத்தி கூறியதன் காரணம் என்னவாக இருக்கலாம் போன்ற வினாக்களை எழுப்பி மாணவர்களை சிந்திக்க தூண்டணும். பிறகு உண்மை மதிப்பினையும் தோராய மதிப்பினையும் மாணவர்கள் நன்கு புரிந்து கொள்ளும் விதமா கற்றலின் தருணம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு வெவ்வேறு சூழல்களின மாணவர்களிடம் கலந்துரையாடி தேவையான விடைகளை மாணவர்களே வழங்கும் வகையில ஆசிரியர் வழிகாட்டணும்.